அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் எங்கு உள்ளோம் என்றால், காட்டுப்பள்ளியில் அடங்கியிருக்கக்கூடிய சந்தனபீர் ஷஹீத் ஒலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் திரு அடக்க ஸ்தலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், உள்ளே போகலாம். இங்கு அமர்ந்து ஓதுவதற்கு விசாலமான இடம் இருப்பதால் இங்கு அமர்ந்து கொண்டு அமைதியாக யாசின், குர்ஆன், திக்ர், சலவாத்தை ஓதிக்கொண்டிருக்கலாம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது சையதுனா சந்தனபீர் ஷஹீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் திருக்கபரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வல்ல ரஹ்மானே, அருளாளனே, கிருபையாளனே, யா அல்லாஹ், சையதுனா சந்தனபீர் ஷஹீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் துஆ பரக்கத்தை கொண்டும் யா அல்லாஹ், நீ எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நீ